பண்ணாமல் பாஸ்தா எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடுங்க. அதில் பாஸ்தா ஒரு கப்பு பாஸ்தா கொட்டிடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் வேகணும். அதை விட்டுட்டு இந்த சரி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் ஒன்று ஒன்று தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு அப்புறம் ஒரு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் கரம் மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போது ஒரு 3 தக்காளி கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாட்டம் அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வதங்கி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாஸ்தா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போ ஓரளவு வெந்திருக்கு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அது நல்லா வடிகட்டிட்டு தனியாக வச்சுடுங்க, தண்ணி ஊற்றிட்டு. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனை வரும். அது கூட 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா போட்டு கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த டைமில் நம்ம தக்காளி சாஸ் ஊற்றிடலாம். தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா ஊற்றிடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. நான் பாப்பா சாப்பிட்றதுனால அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லை கொஞ்சம் கொத்தமல்லி தழை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வரணும். இப்போ நம்ம பாஸ்தா கொட்டிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாஸ்தா போட்டு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா இந்த அளவுக்கு வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுடுங்க. இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சு பாஸ்தா. ஈஸியான முறையில் சிம்பிளாக டேஸ்ட்டான பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.